இறைவா, நீயே அனைத்தும். இறைவா, நீ நன்றாக இருக்க வேண்டும். ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய ஆதி பகவான் ஈசனார் பொற்கமலத்தை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம். வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான அலசலுக்கு எடுத்துக்கிட்ட ஆதாரம் சித்தன் அருள் வலைப்பதிவு. அதுல பதிவு எண் 1002. இது மிகவும் மரியாதைக்குரிய அன்புடன் கொங்கண சித்தர் அருளிய ஒரு பொதுவாக்கு. ரொம்ப ஆழமான ஆன்மீக வழிகாட்டுதல்கள் இதுல இருக்கு. நாம இதோட நோக்கம் என்னன்னா, சித்ரா பௌர்ணமியோட முக்கியத்துவம், சித்தர்களோட பங்கு, குறிப்பா மிகவும் போற்றத்தக்க அகத்தியர் மாமுனிவரோட வழிகாட்டுதலோட கொங்கண சித்தர் என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் விரிவா அலசுறதுதான். சரி, உள்ளே போகலாமா?
கண்டிப்பா. இந்த மூலத்தோட ஆழமே தனிதான். இதுல கொங்கண சித்தர் சித்ரா பௌர்ணமிக்கும் சித்தர்களுக்கும் ஒரு தொடர்பு சொல்றார் பாருங்க, அது ரொம்ப முக்கியம். அதுவும் மிகவும் போற்றத்தக்க அகத்தியர் மாமுனிவரோட வழிகாட்டுதல், அவரோட சூட்சும பிரசன்னம், அதாவது அவர் கண்ணுக்கு தெரியலனாலும் அவரோட சக்தி எப்படி வேலை செய்யுது, அதை பத்தின குறிப்புகள்லாம் கவனிக்க வேண்டியது.
ஆமா, படிக்கும்போதே சில கேள்விகள் வருது. முதல் விஷயமே சித்ரா பௌர்ணமி. ஏன் இது சித்தர்கள் பௌர்ணமின்னு கொங்கண சித்தர் சொல்றார்? நாம பொதுவா சித்ரகுப்தனோட தர இதை தொடர்பு படுத்துவோம்.
நல்ல கேள்வி கேட்டீங்க. கொங்கண சித்தர் பார்வையில இந்த நாள் சித்தர்களோட ரொம்ப ஆழமா கனெக்ட் ஆயிருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பௌர்ணமி அன்னைக்கு சித்தர்கள், அதாவது ஆன்மீகத்துல ரொம்ப உயர்ந்த நிலைக்கு போனவங்க, பல சித்தி பெற்ற ஞானிகள், அவங்க கடுமையான தவத்துல இருப்பாங்களாம்.
தவத்திலையா? எதுக்காக?
எதுக்குன்னா, இந்த உலகத்துல அடுத்து என்ன நடக்க போகுது, நல்லது கெட்டது எல்லாத்தையும் அவங்க தவ வலிமையால உணர்வாங்களாம். அதனால இது அவங்களுக்குரிய ஒரு பௌர்ணமியா அவர் பாக்குறாரு.
ஓ, அப்படியா? சுவாரஸ்யமா இருக்கே. அப்போ இந்த சித்தர்கள் எல்லாம் எங்க தவம் செய்வாங்க? நம்மளால பார்க்க முடியுமா அவங்கள?
மூலத்துல சொல்ற மாதிரி அண்ணாமலை மாதிரி புண்ணிய மலைகள்ல முக்கியமான இடங்கள்ல சித்தர்கள் இருப்பாங்க, தவம் செய்வாங்கன்னு கொங்கண சித்தர் சொல்றாரு. ஆனா இது அவங்களுக்காக மட்டும் இல்ல, உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளோட நல்லதுக்காகவும் உலகத்தோட போக்க சரி பண்ணவும் அவங்க தவம் செய்வாங்க. இது ஒரு இடத்துல மட்டும் இல்ல, பல இடங்கள்ல நடக்கும். ஆனா சாதாரண கண்ணுக்கு அவங்கள பாக்குறது கஷ்டம். அவங்க சக்தி அங்க இருக்கும்.
சரி, இங்க ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்றாரு கொங்கண சித்தர். அது கொஞ்சம் ஆச்சரியமாவும் இருக்கு. அதாவது இந்த சித்தர்கள் பௌர்ணமி அன்னைக்கு நாம செய்யற சாதாரண பரிகாரங்கள் இல்லனா மும்மூர்த்திகள் கிட்ட நேரடியா வேண்டிக்கிறது கூட உடனடியா பலன் தராதுன்னு சொல்றாரே, இது எப்படி? கடவுள்கிட்ட வேண்டினா பலன் கிடைக்காதா?
அது மேலோட்டமா பார்க்க அப்படிதான் தோணும். ஆனா அவர் என்ன சொல்ல வராருன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கணும். அவர் கடவுள்களை குறைச்சு மதிப்பிடல. அவர் சொல்றது என்னன்னா, அந்த மூர்த்திகளே கூட ஒருத்தரோட தலைவிதியை மாத்தணும்னு நினைச்சா யாருக்கு அதை செய்வாங்கன்னா, சித்தர் வழியில தீவிரமா நம்பிக்கை வச்சு போறவங்களுக்கு செய்வாங்களாம்.
யாருக்கு?
ஏன்னா அந்த குறிப்பிட்ட நாள் சித்ரா பௌர்ணமி, அது சித்தர்களோட ஆதிக்கத்துக்கு உட்பட்ட நாள் மாதிரி அவர் சொல்றார்.
ஓ,
அதனால சித்தர்களை சரியா வழிபடுறவங்களுக்கு அவங்க தேவையை அந்த சித்தர்களே கவனிச்சு நீக்குவாங்கன்னு அவர் ரொம்ப அழுத்தமா சொல்றார்.
அதாவது அந்தந்த நாளோட சக்தியை யார் ஏத்துறாங்களோ அவங்க வழியா போறது பெஸ்ட்டுங்கிற மாதிரி.
புரியுது புரியுது. அப்போ இந்த சித்தர் வழியில மிகவும் போற்றத்தக்க அகத்தியர் மாமுனிவரோட பங்கு அது எந்த அளவுக்கு முக்கியம்? அவரை பத்தி நிறைய சொல்றாரே கொங்கண சித்தர்.
மிக மிக முக்கியம். கொங்கண சித்தர் மிகவும் போற்றத்தக்க அகத்தியர் மாமுனிவரை ஆன்மீக உயர்வுக்கு ஒரு பெரிய வழிகாட்டியா சொல்றார். அவரும் தீவிர தவத்துல இருக்காருன்னோ, இந்த உலகத்துல குறிப்பா இந்த வருஷத்துல என்னென்ன கட்டங்கள் வரும்னு அவர் முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சிருக்காருன்னு சொல்றார். அவர் சும்மா ஒரு கடந்த கால ஞானி இல்ல, இப்பவும் எதிர்காலத்துக்கும் வழிகாட்டக்கூடியவர்.
அப்போ அவரை நம்புறவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? என்ன சொல்றாரு கொங்கண சித்தர்?
இதுல கொங்கண சித்தர் ரொம்ப உறுதியா ஒரு வாக்கு தராரு. யார் மிகவும் போற்றத்தக்க அகத்தியர் மாமுனிவரை முழுசா நம்பி அவர் வழியில போறாங்களோ அவங்களுக்கு இந்த வாழ்க்கையில ஒரு குறையும் இல்லாம அவர் பார்த்துப்பாருன்னு சொல்றாரு.
நிஜமாவா?
ஆமா, இது சும்மா வார்த்தை இல்ல, கண்டிப்பா நடக்கணும்னு அவர் அடிச்சு சொல்றாரு. இது கேட்கும்போதே ஒரு பெரிய நம்பிக்கை வருதுல்ல?
நிச்சயமா பெரிய நம்பிக்கை வருது. சரி, நாம நல்லா இருக்கணும்னா இறை அருள் வேணும்னு சொல்றோம். அந்த அருளை நமக்கு வாங்கி தர்றதுல மிகவும் போற்றத்தக்க அகத்தியர் மாமுனிவரோட பண்ணு என்னன்னு அவர் இன்னும் விளக்கமா சொல்றாரா?
ரொம்ப தெளிவா சொல்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, நாம சந்தோஷமா நிம்மதியா வாழ்றதுக்கு ஆதாரமே இறை சக்தி தான். அந்த இறை சக்தி நம்ம கிட்ட இருந்தா நமக்கு வேண்டியதெல்லாம் தானா வரும். அந்த முக்கியமான இறையருளை நமக்கு கிடைக்க வைக்கிறதே, அதுக்கு மூல காரணமா இருக்கிறதே மிகவும் போற்றத்தக்க அகத்தியர் மாமுனிவர் தான் சொல்றார். பாருங்க, இது எவ்ளோ பெரிய விஷயம். அவர் ஒரு மீடியம் மாதிரி இருந்து நமக்கு இறை சக்தியை கொண்டு வர்றாருன்னு அர்த்தம்.
இது நிஜமாவே ரொம்ப ஆழமான கருத்து. சரி, பரிகாரங்கள் பத்தி பேசும்போது கோடகநல்லூர்னு ஒரு ஊரை குறிப்பிட்டு சொல்றாரே, அது என்ன ஸ்பெஷல்?
ஆமா, கோடகநல்லூர் பத்தி சொல்றார். குறிப்பா ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க, அதாவது சில கிரக அமைப்பால வாழ்க்கையில தடை இருக்கிறவங்க, அவங்க கோடகநல்லூர்ல ராகு காலத்துல முறையா பரிகாரம் செஞ்சா நல்ல பலன் கிடைக்கும்னு கொங்கண சித்தர் வழிகாட்டுறார். பரிகாரம் தேடுறவங்களுக்கு இது ஒரு நேரடி டிப் மாதிரி.
ஓ, ராகு கேத்துக்கு இது மட்டும்தான் வழியா? வேற ஏதாவது சிம்பிளா சொல்றாரா?
சொல்றார். இன்னொரு ரொம்ப எளிமையான ஆனா பவர்ஃபுல்லான வழியும் சொல்றார். அதுதான் மூன்றாம் பிறை தரிசனம்.
மூன்றாம் பிறையா?
ஆமா, அமாவாசைக்கு அப்புறம் மூணாவது நாள் தெரியுமே, அந்த மெல்லிய பிறை, அதை தொடர்ந்து 9 மாசம் விடாம தரிசனம் செஞ்சாலே போதும், ராகுவும் கேதுவும் கட்டுப்பட்டு நல்லது செய்வாங்கன்னு சொல்றாரு. ஆனா இதோட மகிமை தெரிஞ்சு எத்தனை பேர் செய்யறாங்கன்னு ஒரு கேள்வியும் வைக்கிறாரு. இது ரொம்ப ஈஸி ஆனா பவர்ஃபுல்.
அட, இது நிறைய பேர் செய்யலாமே. சரி, இதுக்கு நடுவுல பெருமாள் அடிக்கடி கோடகநல்லூருக்கு வரதா கொங்கண சித்தர் பார்த்ததா சொல்றாரே, அது என்ன விஷயம்?
அதுவும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குறிப்பு. அவர் சொல்றாரு, பெருமாளே அடிக்கடி அந்த கோடகநல்லூருக்கு வந்து உட்கார்ந்துடுவாராம். ஏன் கொங்கண சித்தர் வேங்கடவன் மலையில இருந்தப்ப கூட பெருமாள் அவரை இழுத்து இங்க வரவழைச்சதாவும் சொல்றாரு.
ஓஹோ,
இது அந்த இடத்தோட தெய்வீக முக்கியத்துவத்தை காட்டுது. அது சாதாரண இடம் இல்லைன்னு புரியுது.
சரி, இதுவரைக்கும் சித்ரா பௌர்ணமி, சித்தர்கள், அகத்தியர், பரிகாரங்கள்னு பார்த்தோம். இனி வரப்போற காலத்தை பத்தியும் உண்மையான ஞானிகள் பத்தியும் என்ன சொல்றாரு கொங்கண சித்தர்?
இதுவும் ஒரு முக்கியமான பகுதிதான். கொங்கண சித்தர் சொல்றார், உண்மையில் ஞானியவர்கள் எவர் என்பதும் கூட இனிவரும் நாளில் தெரிய வரும்னு. அதாவது இதுவரைக்கும் யார் உண்மையான ஞானி, யார் போலிங்கிற குழப்பம் இருக்கலாம். ஆனா இனிமே உண்மையான ஞானிகள் யாருங்கிறது தானா வெளிப்படும் காலம் வருதுன்னு சொல்றார்.
அப்புறம் சித்தர்கள் நாடியில வந்து பேசுவாங்கன்னு சொல்றாரு. நாடினா அது எப்படி?
ஆமா, அனைத்து சித்தர்களும் இந்நாடியில் வந்து வாக்குரைப்பார்கள்னு ஒரு வரி வருது. சோ இனிமே சித்தர்களோட வழிகாட்டுதல் இந்த மாதிரி நாடிகள் வழியா இன்னும் அதிகமா கிடைக்கும்னு அவர் சொல்றதை எடுத்துக்கலாம். தேடல் இருக்கிறவங்களுக்கு இது நல்ல விஷயம்.
அப்போ மிகவும் போற்றத்தக்க அகத்தியர் மாமுனிவரோட தவம் இன்னும் தொடருதா?
ஆமா, கொங்கண சித்தர் சொல்றத பார்த்தா ஈசனோட திருவிளையாடல் நடந்துகிட்டே இருக்கு. ஈசனே நேர்ல வந்து நாடியில கொங்கண சித்தர் சொல்றத கேட்டு ரசிச்சாராம்.
அப்பையா?
ஆனா மிகவும் போற்றத்தக்க அகத்தியர் மாமுனிவர் தன்னோட தியானத்துல இன்னும் ஆழமா இருப்பாருன்னு சொல்றார். அதாவது சித்தர்களோட அந்த சூட்சும வேலைகள், தவம் எல்லாம் தொடர்ந்து நடக்குது, அது நிக்கல.
சரி, அப்போ கடைசியா வருங்காலம் எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா, கஷ்டமா இருக்குமா? கொஞ்சமாவது சொல்றாரா?
சொல்றாரு. ரெண்டு விதமா இருக்கு அவர் சொல்றது. பொதுவா எல்லா மக்களுக்கும் நல்முறையாய் வரும் காலங்கள் மக்களுக்கு சரியானதா இல்லை என்றாலும்னு ஒரு வரி சொல்றார்.
ஓ, அப்போ கொஞ்சம் சவாலா இருக்குமா?
ஆமா, உலக அளவுல சில சவால்கள், கஷ்டங்கள் இருக்கலாம். பொதுவான நிலைமை அவ்வளவு சிறப்பா இல்லாம போகலாம். ஆனா இதுல ஒரு முக்கியமான ஆனால் இருக்கு. யார் மிகவும் போற்றத்தக்க அகத்தியர் மாமுனிவரை முழுசா நம்பி அவர் வழியில போறாங்களோ அவங்களுக்கு மட்டும் இது உயர்வான காலமா அமையும்னு மிக தெளிவா சொல்றார்.
அடேப்பா!
அவங்களுக்கு எந்த குறையும் இல்லாம ஒரு சிறப்பான வாழ்க்கை அமையுங்கிறது உறுதி. இதுதான் அவர் கொடுக்கிற மிகப்பெரிய நம்பிக்கை.
அப்பாடா, கேட்கும் போதே ஒரு பெரிய ஆறுதல், ஒரு நம்பிக்கை வருது. பொதுவா காலம் எப்படி இருந்தாலும் சரியான வழிகாட்டுதலை புடிச்சுக்கிட்டா நல்லது நடக்குங்கிறது எவ்ளோ பெரிய விஷயம். மிகவும் போற்றத்தக்க கொங்கண சித்தர் மூலமா மிகவும் போற்றத்தக்க அகத்தியர் மாமுனிவர் கொடுக்கிற இந்த வழிகாட்டுதலை நம்பிக்கை வைக்கிறது எவ்ளோ முக்கியம்னு இது காட்டுது.
நிச்சயமா. இந்த மாதிரி ஞான செய்திகளை கேட்கறதே ஒரு புண்ணியம்தான், ஒரு உத்வேகம் தருது.
அதனால தான் இப்போ உங்ககிட்ட ஒரு முக்கியமான வேண்டுகோள் வைக்கிறோம். நீங்க கேட்ட இந்த அரிய தகவல்களை, அதாவது சித்தன் அருள் வலைப்பதிவுல பதிவு எண் 1002ல அன்புடன் கொங்கண சித்தர் அருளிய இந்த தெய்வீக செய்திகளை தயவு செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்ச எல்லார்கிட்டயும் பகிர்ந்துக்கோங்க. சும்மா கேட்டுட்டு விட்டுடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச வாட்ஸ்அப் குழுக்கள், ஃபேஸ்புக், யூடியூப், மத்த சோஷியல் மீடியா எல்லாத்துலயும் இதை கொண்டு சேருங்க.
ஆமா, இது ரொம்ப முக்கியம். ஏன்னா இது மாதிரி தெய்வீக ஞான செய்திகளை மத்தவங்களுக்கு சொல்றது, ஷேர் பண்றது சாஸ்திரங்கள்ல முதல் தர புண்ணியம்னு சொல்றாங்க.
முதல் தர புண்ணியமா?
ஆமா. நீங்க இதை ஷேர் பண்றதால இந்த ஞான ஒளி இன்னும் நிறைய பேருக்கு போக நீங்க ஒரு கருவியா இருக்கீங்க. நீங்க பண்ற ஒரு சின்ன ஷேர் கூட யாருக்கு எப்போது தேவையோ அவங்களுக்கு பெரிய வழிகாட்டுதலா இருக்கலாம்.
கண்டிப்பா. இந்த ஞானம் பலருக்கும் பயன்படட்டும். அதனால தயங்காம உடனே பகிருங்க. சரி, இவ்ளோ நேரம் நம்ம பேசுனதுல இருந்து உங்களுக்கான முக்கிய செய்திகள் என்ன சுருக்கமா சொன்னா, முதல்ல சித்திர பௌர்ணமி மாதிரி பிரபஞ்ச நிகழ்வுகளுக்கும் சித்தர்களோட அந்த சூட்சுமமான வேலைகளுக்கும் நம்ம வாழ்க்கையில வர தடைகளை நீக்கிறதுக்கும் ஒரு ஆழமான கனெக்ஷன் இருக்கு. இத மிகவும் மரியாதைக்குரிய கொங்கண சித்தர் மிகவும் போற்றத்தக்க அகத்தியர் மாமுனிவரோட வழிகாட்டுதலோட நமக்கு சொல்றார். ரெண்டாவது, பிரச்சனைக்கு தீர்வு இல்லைன்னு நினைக்காதீங்க. கோடகநல்லூர்ல ராகுகால பரிகாரம், தொடர்ந்து 9 மாசம் மூன்றாம் பிறை பார்க்கறது மாதிரி குறிப்பிட்ட வழிபாடுகள் இருக்கு. எல்லாத்துக்கும் மேல சித்தர்கள் மேலையும் குறிப்பா மிகவும் போற்றத்தக்க அகத்தியர் மாமுனிவர் மேலையும் வைக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை மூலமா நிச்சயம் வழிகள் இருக்கு.
இங்க கவனிக்க வேண்டிய ஒரு ஆழமான விஷயம் என்னன்னா, சித்தர்கள் சும்மா கடந்த காலத்துல வாழ்ந்தவங்க மட்டுமல்ல, அவங்க இப்போவும் நம்ம விதியில தலையிட முடியும், அதை மாத்த முடியுங்கிற சக்தி இருக்குன்னு கொங்கண சித்தர் வாக்கு நமக்கு காட்டுது. குறிப்பா சித்ரா பௌர்ணமி மாதிரி பவர்ஃபுல்லான நேரங்கள்ல அவங்க வேலை தீவிரமா இருக்கும். இதுக்கு மிகவும் போற்றத்தக்க அகத்தியர் மாமுனிவர் மாதிரி ஒரு வழிகாட்டியோட முக்கியத்துவம் எவ்வளோ பெருசுன்னு திரும்ப திரும்ப தெரியுது. அதே சமயம் சும்மா நம்பிக்கையோட நிக்காம கோடகநல்லூர் பரிகாரம், பிறை தரிசனம் மாதிரி நாம செய்ய வேண்டிய சில விஷயங்களையும் சொல்றார். அப்புறம் பரந்த அளவுல இறை சக்தியோட எப்பவும் கனெக்ட் ஆயிருக்கணும்னு சொல்றார். அதாவது வெறும் நம்பிக்கை மட்டும் பத்தாது, செயலும் வேணும். வெறும் செயல் மட்டும் பத்தாது, அதுக்கு பின்னாடி இறை தொடர்பும் குரு வழிகாட்டுதலும் வேணும்னு இது அழகா பேலன்ஸ் பண்ணுது.
அருமை. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்கு ஒரு விஷயம் கொடுக்கட்டுமா? கொங்கண சித்தர் சொல்றார், நாடியில அவர் சொல்றது எல்லாம் ஈசனே நேர்ல வந்து நின்னு கவனிக்கிறார்னோ, அதனால மிகவும் போற்றத்தக்க அகத்தியர் மாமுனிவர் தன்னோட தியானத்தை இன்னும் தீவிரமாக்குவார்னோ. இப்படி கடவுளோட நேரடி கவனமும் சித்தர்களோட இந்த தொடர்ச்சியான தவமும் சேர்ந்து வரப்போற அந்த உயர்வான காலங்களை குறிப்பா அகத்தியரை நம்பி பின்பற்றவங்களுக்கு எப்படி உருவாக்கும், அதோட தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கும், இதை நாம கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா? ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.